ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. என்ன வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் மோட்ரு ரூமும் காம்பவுண்ட் சுவரும் கட்டினது ஃபுல் வீடியோவாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஃபுல்லாக கட்டி முடித்தது வரைக்கும் நான் ஒரே வீடியோவாக நான் போடுறேன். இந்த வேலையெல்லாம் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா 10 to 15 days ஆச்சு. அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு கண்டினியூஸாக வருங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேஸ் மட்டம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் காமன் சோறு கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா சைடில் மட்டும்தான் கட்டுறோம். ஸோ பாருங்கள், நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், இந்த சைடில் மட்டும்தான் இப்போ காமன் சோறு கட்ட போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா மோட்ரு ரூம் தான் வரப்போகுது. ஸோ அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா பேஸ் மட்டம்லாம் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா விறகுங்கள்லாம் சைடில் கொஞ்சம் இருந்தது. ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணிடலான்னு ஆளுங்களை வர வச்சு அவங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டோம். இவங்க வந்து ஹோட்டல் வச்சுருக்காங்க. ஸோ ஹோட்டலுக்கு யூஸ் பண்ணிப்பாங்கன்னு. அன்றைக்கி நைட்டே மண்ணும் கல்லும் வந்து இறங்கிடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா பாருங்கள், வந்த உடனே பார்த்தீங்கன்னா அவங்க டக்கு டக்குன்னு வேலையை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு பாருங்கள் எவ்வளோ தூரம் கட்டியிருக்காங்கன்னு. இவங்க பார்த்தீங்கன்னா காமன் சோறு கட்டுறது ரொம்ப சீக்கிரம் கட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் பூசு வேலை வந்து கொஞ்சம் மெதுவாக தான் கரெக்டாக பண்ணோன்னு கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணாங்க. எப்பயுமே இப்படி தாங்க, லீவுக்கு வரும்போதெல்லாம் ஏதாவது ஒரு வேலை செஞ்சுன்னு தான் இருப்போம். ஒரு சில பேர் நினைப்பாங்க ஹாலிடேஸ் லீவுக்கு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ண போயிருக்காங்கன்னு. அப்படிலாம் இல்லைங்க, எப்போ வந்தாலும் ஏதோ ஒரு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நாங்களும் பார்த்தீங்கன்னா அந்த வேலையை முடிச்சுட்டு தான் ஊருக்கே கிளம்புவோம். நெக்ஸ்ட்டு கல் பற்றாமல் இன்னும் கொஞ்சம் கல்லுங்களை வந்து இறக்கணும். இங்கே ஆள் இல்லாமல் பாருங்கள், என் ஹஸ்பண்டே பார்த்தீங்கன்னா கல்லெல்லாம் இறக்கி வைக்கிறாரு. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா வந்ததுலேருந்தே அவரும் ரெஸ்ட் இல்லாமல் வேலை செஞ்சிட்டே இருக்கார். ஸோ அவர் கல்லெல்லாம் இறக்கி வச்சது கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரெட்டாக ஆகிடுச்சு, ரொம்ப கஷ்டமாகிடுச்சு. ஸோ இவரும் பார்த்தீங்கன்னா வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வேலை இருந்துக்கிட்டே இருக்குது. அவரும் ரெஸ்ட் இல்லாமல் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பார். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா காமன் சோறு பாருங்கள், பூசு வேலைலாம் முடிஞ்சு ரெடி ஆகிடுச்சி. நெக்ஸ்ட்டு மோட்ரு ரூம் தான் கட்டிகிட்டு இருந்தாங்க. அதுக்காக தான் மோட்ரு ரூம் மேலே ஷீட்டு போடலான்னு ஷீட்டு தான் எடுக்க நாங்கள் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், ஷீட்டு எப்படி செலக்ட் பண்ணி நம்ம எப்படி கட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இதை ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள், அப்போ தான் தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஷீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வருது போல். வீட்டுக்கு போகிற ஷீட்டு எப்படி ரெடி பண்ணுறாங்கன்னு நானும் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், நீங்களும் பாருங்கள். சீட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ளெயினாக வருது. அங்கே பார்த்திங்கன்னா நிறைய மாடல்ஸ் வச்சுருக்காங்க. நம்ம எந்த மாடல் சொல்கிறோமோ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஷீட்டை வந்து ரெடி பண்ணி நமக்கு கொடுத்துட்றாங்க. இங்கே பாருங்கள், நாங்கள் ஒரு மாடல் செலக்ட் பண்ணோம். நமக்கு எத்தனை வேணுமோ அந்த மாதிரி மிஷினில் விட்டு நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ பார்க்கறதுக்கே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. நம்ம டேரெக்டாக போயிட்டு நம்ம என்ன மாடல் வேணுமோ ரெடி பண்ணி வாங்குறது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறோம். நாங்கள் என்ன கலர் ஷீட்டு செலக்ட் பண்ணோன்னா, நாங்கள் வந்து சில்வர் கலரே நாங்கள் செலக்ட் பண்ணிட்டோம். ஏன்னா வந்து அதுதான் கரெக்டாக இருக்கும் மோட்டர் ரூமுக்குன்னு. ஸோ கலர் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், நிறைய கலர்ஸில் கூட ஷீட்டுங்க இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து சிம்பிளாக இதே போதும்னு நாங்கள் செலக்ட் பண்ணிட்டோங்க. நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா ஒரு 3-4 டேஸ் கழித்து எடுத்தது. ஷீட்டெல்லாம் போட்டுட்டாங்க, பூசு வேலையெல்லாம் முடிச்சிட்டாங்க. நீங்கள் நினைக்கலாம் வீடியோலையா ஷீட்டு போட்டதெல்லாம் காமிக்கவே இல்லைன்னு. ஏன்னா வேலை செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா மார்னிங்கே சீக்கிரம் வந்துடுவாங்க. ஸோ எனக்கு அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வீட்டில் சமையல் பண்ணுற வேலை இருக்கும். அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியலங்க. பாருங்கள், ஷீட்டெல்லாம் போட்டுட்டாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பூசு வேலையெல்லாம் ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. இப்போதைக்கு இந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. இது பாருங்கள், போர் போட்ட இடம்தான். என்ன இப்படி மூடி வச்சுருக்காங்கன்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஏன்னா போர் பார்த்தீங்கன்னா போர் பைப்பு மூடத்துக்குன்னே செப்பரேட்டாக இரும்பில் ஒரு கேப்பு விற்குதுங்க. அது போட்டு நல்லா டைட் பண்ணி தான் மூடி வச்சுருக்கோம் நாங்கள். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லை பைப்பு விடணும், அதுக்காக தான் இப்போதைக்கு மட்டும் மூடி வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா நல்லா சேஃபாகவே இருக்குது. ஏன்னா அந்த இரும்பு கேப் பார்த்திங்கன்னா நல்லா டைட்டாக போட்டு நாங்கள் க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்கோங்க. இங்கே பாருங்கள், ஒரு நுங்கு காமிக்கிறேன். செம்ம வெயிட்டாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா பேக் சைடு வந்து ஒரு மரம் இருக்குது, அந்த சைடு வீட்டுக்காரங்களது. ஸோ அவங்களோட மரத்துலேருந்து இங்கே விழுந்திருக்கு இந்த நுங்கு. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. நுங்கு பார்த்திங்கன்னா யார் யாருக்கு பிடிக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கும் நுங்குனா ரொம்பவே பிடிக்கும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஜெல்லியெல்லாம் வந்து எதுக்கு வாங்கியிருக்கோன்னா, இந்த இடத்துலலாம் வந்து இன்னும் நிறைய வேலை இருக்குது. அதுக்காக தான் இப்பயே நாங்கள் வாங்கி கொட்டியிருக்கோம். ஆனால் இப்போதைக்கு எங்களால் இந்த வேலை செய்ய முடியாது. லீவும் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறதுக்கு. அது இல்லாமல் என் ஹஸ்பண்டுக்கு பார்த்திங்கன்னா ஆஃபீஸு லீவும் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. ஸோ பாருங்கள், ஃபைனலாக மோட்டர் ரூமும் ரெடி ஆகிடுச்சி. நான் காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா கதவும் பார்த்திங்கன்னா இப்போ தான் வச்சாங்க. இங்கே பாருங்கள், இப்போதைக்கு பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் தான் கரண்ட்டெல்லாம் செட் பண்ணி இந்த போருக்குன்னு செப்பரேட்டாக மோட்ரு வாங்கி வைக்கணும். ஸோ ஆல்ரெடி பார்த்திங்கன்னா பழைய போருக்கு மோட்ரு இருக்குது. இந்த போருக்கு பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக வாங்கி வைக்கலான்னு இருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஃபுல்லாக வேலைலாம் ஃபினிஷ் ஆகிடுச்சு. இன்னும் வந்து சுண்ணாம்பு அடிக்கிற வேலை இருக்குது. அதுக்கு வந்து ஆள் வந்து பார்த்திங்கன்னா வரேன்னு சொன்னாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2 டேஸ் கழித்து எடுத்த வீடியோ இது. ஃபைனலாக பார்த்திங்கன்னா சுண்ணாம்புலாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மோட்ரு ரூமுக்கு ஃபினிஷ் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த காம்பவுண்டுக்கும் வந்து அடிச்சிட்டாங்க. இது பார்த்திங்கன்னா டபுள் கோட்டிங் கொடுத்த உடனே தான் கொஞ்சம் நல்லா பளிச்சுன்னு தெரிஞ்சுது. அன்றைக்கே பார்த்திங்கன்னா பைப்பு எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, புது போருக்கு வந்து பைப்பு இறக்கிறதுக்கு. ஃபைனலாக பார்த்திங்கன்னா மோட்டரெல்லாம் செட் பண்ணிவிட்டு பைப்பும் பார்த்திங்கன்னா இறக்கிட்டாங்க. மோட்ரு போட்டோன்னே பார்த்திங்கன்னா தண்ணி நல்லாவே வந்ததுங்க. நாங்கள் வந்து பட்ட கஷ்டத்துக்கு பார்த்திங்கன்னா தண்ணீர் நல்லா வந்தது. ஸோ பாருங்கள், நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக ஆயிடுச்சு தண்ணியை பார்த்த உடனே. இவ்வளோ நாள் நாங்கள் கஷ்டப்பட்டதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி வந்தது. இந்த மோட்ரு தான் இப்போ வாங்கினது. இந்த மோட்ரு பார்த்திங்கன்னா செகண்ட் ஹேண்டில் தான் நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம் இப்போதைக்கு. ஸோ ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நிறைய செலவாயிடுச்சு. இங்கே பாருங்கள், செலவு பண்ணதுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா வந்தது. ரொம்பவே எங்களுக்கு சந்தோஷமாகிடுச்சு. ஸோ இது பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக போட்டோம் பார்த்திங்களா, அந்த போர்லேருந்து தான் வந்த தண்ணி. இங்கே பாருங்கள், பைப்பெல்லாம் பார்த்திங்கன்னா செட் பண்ணிட்டோம். இன்னும் கொஞ்சம் பைப்பு வந்து உள்ளே விட வேண்டியது இருக்குது. என்னென்னா தண்ணி இருக்கிறதால வந்து கொஞ்சம் பைப்பு உள்ளே போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு, ஸோ ஓகே இப்போதைக்கு வந்து தண்ணி வருது, அப்புறமா கூட பைப்பெல்லாம் நல்லா செட் பண்ணிக்கலான்னு அப்படியே வச்சுருக்கோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நடுவில் பார்த்தீங்கன்னா பேஸ்மட்டம் போட்ட மீதி கல்லெல்லாம் இருந்தது. அதை பார்த்தீங்கன்னா சைடாக எடுத்து என் ஹஸ்பண்டும் இன்னொருத்தவங்க வேலை செய்கிறவங்களும் போட்டுட்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. என்னென்னா வந்து அந்த இடத்துல அந்த மண் கொஞ்சம் நல்லா இருக்கிறதால எங்கள் அத்தை வந்து ஏதாவது காய் செடி, தக்காளி செடின்னு போடுவாங்க. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.